இந்த இதுல தான் வந்து.
ஐயோ, சற்று முன் எனக்கு முன்னால் நடந்த அசம்பாவிதம் கிரிகத்தன பாறையில். ஆனால் இது எந்த இடம்? எந்த இடம் இது? என்ன இடம் இது?
இது எனக்கு வந்து
என்ன இடம்? வட்டவல வட்டவல பிரதேசத்தில். ஓ, காலை வேளையில் மிக கவனமாக செல்ல வேண்டும். கட்டண நோக்கிய ஒரு பஸ்ஸில் கொழும்பு சென்ற பஸ்ஸாக இருக்க வேண்டும். கடவுளே, பின்னால் இருந்தவர்களுக்கு சேதம் போல் தெரிகின்றது. இந்த பஸ்ஸில் நீங்கள் இந்த பஸ்லேயுமா வந்தீங்க? இதில் வந்தீங்க? ஆ, இதுலையா? நீங்கள் கிளம்ப போறீங்களா? ஆமாம் மிஸ், கிளம்ப போறீங்க. ஆ, குட் மார்னிங் டீச்சர். என்ன நீங்கள் இந்த பஸ்ஸில் போனீங்க? ஐயோ சி, இது எங்கள் ஆசிரியர் இந்த பஸ்ஸில் தான் சென்றுள்ளார். கடவுளே, யாருக்கு சேதம் இல்லை தானே? ஐயோ கடவுளே. ஆ, ஒருவருக்கு மட்டும் வருத்தம் என்று கூறுகிறார்கள். கடவுளே, காலை வேளையில் மிக கவனமாக செல்ல வேண்டும். பாருங்கள், எவ்வளவு ஒரு கஷ்டமான விஷயமாக இருக்கின்றது. இறைவா, யாருக்கும் சேதம் இருக்கக்கூடாது.